தளபதி மு.க. ஸ்டாலின், மகளிருக்கான ஆட்சி நடத்துகிற தளபதி மு.க. ஸ்டாலின், மகளிருக்கான ஆட்சி நடத்துகிற தளபதி மு.க. ஸ்டாலின்.
கும்பகோணம் மாநகர திமுக சார்பாக மகளிர் உரிமைத் தொகை தொடர்பான முதலமைச்சரின் அறிவிப்பை கொண்டாடும் விதமாக பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். கும்பகோணம் மாநகர திமுக சார்பாக மகளிர் உரிமைத் தொகை தொடர்பான முதலமைச்சரின் அறிவிப்பை கொண்டாடும் விதமாக மாநகர செயலாளர் சுப தமிழழகன் தலைமையிலும் சட்டமன்ற உறுப்பினர் சாக்கோட்டை அன்பழகன் முன்னிலையிலும் கழக பணிமனையில் இருந்து இரு வண்ண கொடியை கைகளில் ஏந்தி ஊர்வலமாக புறப்பட்டு உச்சிப்பிள்ளையார் கோவில் அருகே பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். இந்நிகழ்ச்சியில் மாநகர நிர்வாகிகள் பிரியம் சசிதரன், ரவிச்சந்திரன், ஒன்றிய செயலாளர்கள் உள்ளூர் கணேசன், சுதாகர் மற்றும் சார்பு அணி அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், மகளிரணியினர் உள்ளிட்ட நூற்றுக்கணக்கானோர் பங்கேற்று இனிப்பு வழங்கி கொண்டாடினர்.